Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தங்கமே. அதில் தோல்வி என்பது நிஜமான நிஜம், வெற்றி என்பது எதிர்பார்ப்பு, வாழ வேண்டும் என்பது விதி தங்கமே, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது தன்னம்பிக்கை. முடியும் என்று நினைத்தால்தான் நீ முடியை கூட வளர்க்க முடியும். படிக்கட்டுகளில் ஏறினால்தான் வெற்றி படிகளை எட்ட முடியும். யோசித்துப்பார், வெடிகளை செய்பவர் கூட நொடியில் ஆபத்து என தெரிந்தும் முடியும் என்று செய்கிறார்கள். பயந்தால் சம்பாதிக்க முடியுமா? ஆனாலும் வேலையை பார்த்துதானே ஆக வேண்டும். நீயும் முடியும் என கால்களை எடுத்து வைத்து வா. நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடும் குதிரைக்குத்தான் இங்கே மதிப்புண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே, ஓடிக்கொண்டே இரு. திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, நீயும் முடியும் என கால்களை எடுத்து வைத்து வா. வாழ்க்கையும் அப்படித்தான், ஓடிக்கொண்டே இரு. மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். லட்சியவாதினா எப்படி இருக்கணும் தெரியுமா? உன் குறி குறிக்கோளில் உறுதியாக நிற்கணும். அப்போது உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி கொண்டிருக்கிறது. வறுமை உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எத்தனை தான் உழைத்தாலும் எப்படித்தான் உழைத்தாலும் முன்னேறினாலும் நம்மை துன்பங்கள் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. உழைத்து முன்னேறுகிறேன், ஆனால் முன்னேற்றம் என்பது ஒரு சில நேரத்தில் துன்பமாக மாறி வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படித்தானே என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் தங்கமே. இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்ன என்பதை தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறேன். பொறுத்திருந்து பார், இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ உணர்வாய். அவசர அவசரமாக என் பிள்ளைக்காக ஓடி வந்திருக்கிறேன் தங்கமே. கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய வீட்டிற்குள் தான் இருக்கிறது. உன் வீட்டிற்குள் நடக்கின்ற சின்ன சின்ன தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கிறது. இதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் தான் அவசர பதிவாக இப்போது பேச வந்திருக்கிறேன். நான் பேசி முழுவதுமாக கேள், ஏற்றுக்கொள். நிச்சயமாக இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நாளை முழுவதுமாக உணர்வாய். தங்கமே, உன் வாழ்க்கையின் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்ததால் போல எல்லாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எந்த நாளும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
உனக்கு எது பிரச்சனையாக இருக்கிறதோ, எதனால் உனக்கு நடக்கிறதோ, அந்த நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே உன்னிடம் சொல்லிவிடுவதற்காகத்தான் உன் அப்பா இப்போது வந்துள்ளேன். உன்னிடத்தில் அதை பற்றி நான் முழுமையாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. இதையெல்லாம் நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் தெளிவாக புரிந்து கொண்டு நாளையிலிருந்து இந்த தவறினை நீ ஒருபோதும் செய்யக்கூடாது. வறுமைக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த தவறுகள் உன்னுடைய வீட்டில் இருக்கிறது என்றால் அது உண்மைதான். ஏன்னா நானே அதை கண்கூடாக பார்த்து விட்டேன் அல்லவா? உன்னுடைய வீட்டில் நான் இருக்கும்போது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் நீயே கூட சில நேரங்களில் இந்த விஷயத்தை செய்கிறாய். இதை செய்யக்கூடாது. ஒரு சில நேரம் தவறை செய்து விடுகிறாய். வேண்டாம் தங்கமே, வேண்டாம். நீ நீயாக இரு. மற்றவர்கள் அதை செய்ய சொல்கிறார்கள், இதை செய்ய சொல்கிறார்கள் என்று எதையாவது செய்து வித்து விடாதே. உன் மனதிடம் கேள். நிச்சயமாக நல்லதா இல்லை கெட்டதா என்று யோசித்து உணர்ந்து காட்டும் தங்கமே. என் தங்கமே, பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்கான ஜீவனை கொடுத்த என் சாய்பாபாவின் அன்பு ஒருபோதும் மாறாத அன்பு என்று சொல்லும் உன்னை நான் எப்படி தனியாக விட்டு விடுவேன்? முள்ளாய் இருந்தாலும் சரி, குத்து காட்டுகிற மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஓரமா போட்டு விடு. இல்லைனா மறுபடியும் உன்னைத்தானே காயப்படுத்தும். நாம இல்லாம நமக்கு பிடிச்சவங்க நிம்மதியும் சந்தோஷமாகவும் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் அவங்க சந்தோஷத்தை அப்படியே நீடிக்க விடுவதுதான் உன்னுடைய உண்மையான அன்பிற்கு அழகு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. நீ எதிர்பார்த்த உறவு உன் கண்முன்னே நிச்சயமாக வருவார். ஏதாவது எதையும் விட்டு விடாதே. ஏதாவது ஒரு நேரத்தில் அதை தவற விட்டு விடாதே. நல்ல மனிதராக மாறி வருவார். நன்றாக யோசித்துப்பார். நான் சொல்வது நடக்கும். ஏன்னா ஒரு அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகுது. மனச்சாட்சி உள்ளவர்களுக்கு மட்டுமே தவறுகள் அதிக தண்டனை தருது. ஆனால் இந்த உலகில் யாரையும் நம்பாதே, எதிலுமே அதிகமாக எதிர்பார்க்காதே. அப்போதுதான் நீ நிம்மதியாக வாழ முடியும். சுயநல உலகம் இது. அந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். தன்னுடைய தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் நம்பாதே, எதிலுமே அதிகமாக எதிர்பார்க்காதே. அப்போதுதான் நீ நிம்மதியாக வாழ முடியும். தன்னுடைய தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் எதையுமே மாற்ற காத்திருக்கும் உரிமை இல்லாத இடத்தில் எதையுமே எதிர்பார்ப்பது தவறு. பேசுகின்ற வார்த்தைகளை விட எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் வார்த்தைகளுடைய வீரியமே இருக்குது. வார்த்தைகளை கவனமா பயன்படுத்தி நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இரு. நதி போல ஒரு இடத்தில் கடனாக வெட்டி காத்திரு, வெற்றிக்காக காத்திரு என்ற நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேள். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் நிச்சயமாக ஓடோடி வருவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்போதும் இந்த சாயப்பா கூடவே வந்து கொண்டே இருப்பேன் தங்கமே.
தங்கமே, நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்தி பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்த்து விடுகிறேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வைத்தது மட்டுமல்ல, அனைத்தையும் என்னிலேயே பொறுப்பிலேயே விட்டுவிட்டாய். அதனால் உன்னுடைய பாரத்தை முழுவதுமாக நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். உன்னை கண்கலங்க விடாமல் பார்த்து கொள்வது இந்த அப்பாவினுடைய பொறுப்பு. எதை பற்றியும் நீ யோசிக்காதே. வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு அதனை கடந்து வந்து விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின்பும் மிகப்பெரிய இன்பம் உனக்கு காத்திருக்கும். எவ்வளவு அனுசரித்து போனாலும் எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் கடைசியில் எனக்கு கிடைப்பது வலிகள் கவலைகள் தான் அப்பா என்று புலம்புகிறாய். ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் அழுது கொண்டே வேண்டுகிறாய். தங்கமே, உன்னுடைய மனநிலையை அப்பாவால் புரிந்து கொள்ள முடிகிறது. காலத்தின் கட்டாயத்தால் பலருடைய துரோகங்களும் ஏமாற்றங்களுக்கும் நீ ஆளாக வைத்தாய். இனிமேல் அவ்வாறு நடக்காது. உண்மையான உறவுகளை மட்டும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். போலியான உறவுகளை நானே உன்னை விட்டு செல்லும்படி செய்கின்றேன். உன்னுடைய பாதைகள் நிச்சயம் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும் என்று இரவுக்குள் மாற்றம் கிடைக்கும் பார். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையப் போகுது. உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழ்வும் நடக்கப் போகிறது. பணமும் பாசமும் உன்னை விட்டு எப்போது வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் உன்னுடனேதானே இருக்கும் என்பதை நீயே உண்மையாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நாளை பார், நடக்கும் மாற்றத்தை தெரிந்து கொள்வாய். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உண்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி நீ சாதனை படைக்கும் காலமும் வரும். உனக்கான சாதனை படைக்கும் காலம் இதுதான் தங்கமே. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.